Rowdy rowdy rowdy.
நீ சோறு சாப்பிடலாம், இறக்கி விட்ருவான் கீழே. முத்தா கொடு. நீ கபூ போல நீ.
அம்மாக்கு முத்தா, அம்மாக்கு முத்தா. வாயில தொடச்சிட்டு வந்து கொடுக்கணும். Clean clean.
ஏய், எனக்கு கொடுக்காம உங்க அம்மாவுக்கு கொடுக்குற நீ.
ஹாய் SP, welcome. இன்னைக்கு சர்ப்ரைஸாக 3 கிஃப்ட், 2 ரிங். அதான் இது ஒரு ரிங் எடுத்துகிட்டு வந்தேன். எப்படி இருக்குது? Green stone. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்க்கு, பர்த்டே கிஃப்ட்டு ஃப்ளாஸ்க் வந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு நிறைய எனக்கு ஹாப்பி.
ம், கொஞ்சம் சார். நீ ஸ்கூல் போகும்போது
ஏ எவ்வளோ சென்ட் பண்ண? 300ஆ?
ம், 500 ரூபா.
இந்த ரிங் வந்து 500. பழைய ரிங் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அக்ஷய திதி முன்னிட்டு யூடியூப் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நீங்கள் மோதிரம் தாருங்கள். எனக்கு தான் எல்லாரும் மோதிரம் எடுத்து கொடுக்குறாங்க, நான் யாருக்கும் எடுத்து கொடுக்கறதில்ல. ஏன்னா நான் வேலைக்கு போகிறதில்ல. எனக்கு மோதிரம் எடுத்து கொடுத்த நல்வுள்ளங்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. நான் ரொம்ப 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 நன்றி. யாரோட அதிர்ஷ்டமும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் உண்மையிலே இந்த அக்ஷய திதி வந்து எதுவுமே எடுக்கலேன்னு இருந்தேன். கடைசியிலே எனக்கு மோதிரம் ஒரு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட் வந்தது. யாரெல்லாம் கொடுக்கலப்பா, நான் தான் எடுத்துகிட்டு வந்தது தான்.
அது ரிட்டர்ன் போட்டியா அந்த மூஞ்சிங்க?
எத்தனை மணிக்கு எடுத்துகிட்டு வந்திருப்போம்? 8 மணிக்கு போயிருப்போமா? ம், 8 மணிக்கு எடுத்திருப்போம். 8 மணி, இப்போது 8 மணி. ம், வீட்டுக்கு 8:30. ஆனால் ரொம்ப டம்மி. இங்கே இருக்கிற மோதிரம் பார்த்தீங்கன்னா அப்படியே அலுமினியம் மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது, ஒரு ஆசைக்காக எடுத்தேன். அவ்வளோ எடுக்கவே மாட்டேன் மேக்ஸிமம். சரி, இன்னைக்கு அக்ஷய திதி அப்படின்ட்டு
ம்.
எடுத்தேன். ஊரில் ஒரு மாத்திரை வெயிங்காக இருக்குது. ஊருக்கு போய் ஒரு மோதிரம், இன்னொரு இந்த கையில் வந்து ஒன்று தான் இருக்குதா, இன்னொன்று ஊருக்கு போய் போட்டுக்குவேன்.
ஊருக்கு எடுத்தாந்தா யார்?
நான் தான். யாரும் வீடியோ கால் யாரு? ஆயா. உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, நேரம் கெட்ட நேரத்தில் வீடியோ கால். Super super. என்ன ஆச்சு, ஸ்டக்காய் நிற்கிது? மகேஸ்வரி வா, ஹாய், வாங்க, welcome. எல்லாரும் நலம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. என்னப்பா ஸ்டக்காய் நிற்கிது?
ஆல்மோஸ்ட்டு 50 வந்திருக்கும். இன்னும் காலியாயிரும். இன்னும் உனக்கு இன்னும் அரை மணி நேரம் கூட தாக்கு பிடிக்கும், கால் மணி நேரம் தாக்கு பிடிக்காது.
வந்துச்சு, இங்கே ஃபோனை எடுத்துட்டு வா. நெட்டு காலியா?
அது ஏதோ டவுன்லோட் ஆகிருக்கு பாரு, அங்கே வேறு ஏதோ மேலே இல்லையா?
டவுன்லோட் ஆகலை.
ஆமாம்.
இது டவுன்லோடா?
ஆமாம், டவுன்லோடு தான்.
அது டவுன்லோட். மதியமும் இப்படிதான் ஆச்சு. கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கூட லைவ் போடல, நெட்டு காலி முடிஞ்சு போச்சு.
ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க.
Super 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 SP, super. என் தங்க மகளே, அம்மாவுக்காக ஒரு கிளியர் பண்ணணும் வாட்ஸ்அப். மகேஸ்வரி சிஸ்டர், மறந்துட்டேனே நான். என் தங்க மகளே, அம்மாவுக்கு ஒரு டவுட்டு கிளியர் பண்ணணும். வாட்ஸ்அப் ஓ, வாட்சிங் ஹவர்ஸ் கம்மியாயிட்டே வருதா? காரணம் வந்து 1 இயர் முடிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா வீடியோ எதுவும் டெலீட் ஆகிருக்கலாம், லாங் வீடியோ எதுவும் டெலீட் ஆகிருக்கலாம், இல்லை காப்பிரைட் எதுவும் வந்திருக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் வீடியோ போட்டு 1 இயர் ஆனாலும், 1 இயர் இல்லை 10 மாதம் ஆனாலும் உங்களுக்கு வாட்சிங் ஹவர்ஸ் கம்மியாகும். இதையும் தாண்டி வேறு நான் சொன்ன காரணம் இல்லாமல் வேறு எது இருந்தால் சொல்லுங்கள். இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும். காப்பிரைட் வந்தாலும் வாட்சிங் ஹவர்ஸ் கம்மியாகும். வீடியோ எதுவும் டெலீட் பண்ணீங்களா? வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு டெலீட் பண்ணீங்களா? இல்லை வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு அது வியூவர்ஸ் போய் அதை ஏதோ அன்லிஸ்டட் ப்ரைவேட்டில் போட்டனாலும் வாட்சிங் ஹவர்ஸ் கம்மியாகும்.
அப்படியா? சரி சரி, நான் செக் பண்ணுறேன். காப்பிரைட் வந்திருக்கா? இல்லை வீடியோ எதுவும் நீங்கள் டெலீட் பண்ணீங்களா இது வேண்டான்னு சொல்லிட்டு? இல்லை நீங்கள் சேனல் ஆரம்பித்து 1 இயர் ஆச்சுனாலும் வாட்சிங் ஹவர்ஸ் கம்மியாகும். எந்த ஊர் நீங்கள் மகேஸ்வரி சிஸ்டர்? காப்பிரைட் எதுவுமே ஆகலையேம்மா. அப்படியா? சரி சரி, நான் செக் பண்ணுறேன். காப்பிரைட் எதுவும் இல்லைங்களா? செக் பண்ணிக்கோங்க. சேனல் ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆகுது சிஸ்டர்? காப்பிரைட் வரலைன்னா வீடியோ எதுவும் டெலீட் பண்ணீங்களா? ஷார்ட்ஸோ இல்லை லாங் வீடியோவோ எதுவும் டெலீட் பண்ணீங்களா? வாட்சிங் ஹவர்ஸ் இருந்தது இப்போ 360, பாதி பாதி குறைஞ்சிருக்குன்னா எப்பயுமே வாட்சிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஏறிட்டு போகும். சப்போஸ் நம்ம வீடியோ வந்து ப்ரைவேட்டு பப்ளிக் போட்டுட்டு ப்ரைவேட்டாக மாற்றினாலோ இல்லை அன்இன்ஸ்டாலில் மாற்றினாலோ அப்படி வாட்சிங் ஹவர்ஸ் பாதி பாதி குறைஞ்சிரும். ஆந்திரா பார்டரில் இருக்கீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க அங்கே? என்ன ஒர்க் பண்ணுறாங்க வீட்டில்? என்னம்மா என்னம்மா பண்ணுறீங்க? சும்மா தான் அத்தை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி ஒரு 10 நிமிஷம் லைவ் வரலான்னு வந்தேன். என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இன்னைக்கு எப்படி போச்சு? கமெண்ட் ஷார்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க அத்தை. நான் உங்கள் சேனல் பார்க்கவே இல்லை. பார்க்க அன்னைக்கு அக்ஷய திதி செலிப்ரேட் பண்ணீங்களா? ஓகே, இதுதான் ஏதாவது காரணமாக இருக்கும். 10 மாதம் நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணி 10 மாதம் ஆனாலும் வாட்சிங் ஹவர்ஸ் குறையும். வீடியோ எதுவும் சேஞ்ச் பண்ணீங்களா இல்லை டெலீட் பண்ணீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். லைக் போடாதுங்க, லைக் போடுங்க. லைக்கே விழல. ஜஸ்ட்டுன்னு ஒரு 10 நிமிஷம் தான் லைவ்ல இருப்பேன், ரொம்பலாம் இல்லை. அப்புறமா லைக் போடாதீங்க, இப்பயே போட்டுக்கோங்க. பேசுகிறவங்க லைவ் சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுறவங்களாம் ஹாய் சொல்லுங்கள். நான் ஒரு 10 நிமிஷம் தான் பேசுவேன். ஆந்திராவில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க மகேஸ்வரி சிஸ்டர்?
என்ன சமையல் ஆனந்தியத்தை? ஜூன் மாதம்தான் 25 பண்ணியிருக்கேன் மேம். ஜூனில் ஸ்டார்ட் பண்ணிங்களா? சரியா போச்சு. 10 மாதம் யூடியூப் பொறுத்த வரைக்கும் 1 இயர்ன்றது 10 மாதம் சிஸ்டர். அதனால வாட்சிங் ஹவர்ஸ் குறைஞ்சிருக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. மறுபடியும் மறுபடியும் வீடியோ போடுங்க, லாங் வீடியோ போடுங்க. வியூவர்ஸ் போச்சு போகல, இப்போ போகலைனாலும் பின்னாடி போவோம். வீடியோ அப்பப்போ போட்டுகிட்டே இருங்க. நீங்கள் போடுறது, நீங்கள் ஷார்ட், இப்போது நான் இது Comedy போடுறேன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வியூவர்ஸ் போடுறது கொஞ்சம் பெரிய சேனலாக பார்த்து தான் எடுத்து போடுவேன். அந்த மாதிரி போடுங்க. திடீர்னு உங்களுக்கு வந்து நீங்கள் சின்ன யாராவது சின்ன சேனல் வந்து எடுத்தீங்கன்னா அவங்க டெலீட் பண்ணிடுவாங்க. இல்லை அவங்க சேனல் இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த வீடியோ வந்து போட்டது வேஸ்ட் ஆகிடும், மூட்டடுன்னு வந்துடும். அது நம்ம டெலீட் பண்ணுற மாதிரி வந்துடும். அதே ஆட்டோமேட்டிக்காக அன்லிஸ்டடில் போயிடும். நீங்கள் மானிட்டேஷன் ஆகிற உங்களை சப்போர்ட் பண்ணுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியத்தில் தான் கொஞ்சம் டவுட் கிளியர் பண்ணி கேட்குறேன். வேறு ஓகே ஓகே கேளுங்க மகேஸ்வரி சிஸ்டமா, இதில் என்ன இருக்குது? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மானிட்டேஷன் வேணாலும் பண்ணி கொடுக்குறேன். கம்பெனி வச்சுருக்கோமா? கமரக்கட்டு கம்பெனிங்களா? எங்களுக்கு கொஞ்சம் பார்சல் பண்ணுங்க Mysore க்கு. கமர்கட்னா ரொம்ப பிடிக்கும். எப்படி அந்த பேக்கெட்டில் 5 ரூபா வருதுங்களா அதுலா? இல்லை வேறு எதுவும் பேக்கெட் வேறு வேறு மாதிரிலாம் இருக்குது, அந்த மாதிரி அனுப்புறீங்களா? கேளுங்க, அதில் என்ன இருக்குது சிஸ்டர்? மகேஸ்வரி சிஸ்டர், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன், அவ்வளோதான்.
மொபைல் போட்டு ஆட்டணும்.
இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? அக்ஷய திதி செலிப்ரேட் பண்ணீங்களா? ஆந்திராலெல்லாம் செலிப்ரேட் பண்ணாங்களா? ஆந்திரால சாப்பாடே நல்லா இருக்காதே.
நீ போய் சாப்பிட்டு வந்தியா?
எனக்கு நீங்கள் தான் மானிட்டேஷன் பண்ணி தரணுங்களா? ஓகே, கண்டிப்பாக பண்ணி தரேன் மகேஸ்வரி சிஸ்டர். 3000 வந்தால் சொல்லுங்கள். 3200, 500, 3200 வந்தாவே ஒரு ஸ்டெப் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அப்புறமா 4000க்கும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சரி, 2 பீஸ் ஒரு எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு ஷார்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து பார்க்குறேன். ஏதோ ஒரு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து பார்க்குறேன். என்னோடய சேனல் மானிட்டேஷன் பண்ணி தர்றது உங்கள் கையில். அச்சோ, என் கையிலலாம் இல்லை. நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா கரெக்டாகிடும். அதாவது வேற உங்கள் வீடியோ இந்த மாதிரிலாம் வேற ஒருத்தருது பாப்புலராக இருக்கிறவங்கள தூக்கி உங்களுடைய யூடியூப் சேனலை மட்டும் போட்டுறாதீங்க. உங்களுடைய ஓன் வீடியோவாக இருக்கணும். உங்கள் கேமராவில் எடுத்தீங்களா, இல்லை வீடியோ ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டு அதுக்கு பார்ட் செட் பண்ணி போடுறீங்களா, அந்த மாதிரி இருந்தால் ஓகே. வேற எங்கேயும் டவுன்லோட் பண்ணி மட்டும் கொண்டு வந்து போட்டுறாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா ரீயூஸ்டு வந்துடும், வேஸ்ட் ஆகிடும்.
அதுக்கு முன்னே போய் அவனை செக் பண்ணி பார்க்க
சரி, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் சேனலில் நான் பார்க்குறேன். அதில் இந்த ஷார்ட்ஸில் பாப்புலர் லிஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா? பாப்புலராக இருக்கிற வீடியோ உங்களோட வீடியோவே இருக்கணும். ஓகே ஓகே, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஓகே மகேஸ்வரி சிஸ்டர், எல்லாருமே இதில் சாதிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த பாப்புலராக மில்லியன் கணக்ஸில் வச்சுருக்கோங்க நிறைய பேர். அதான் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாரோ ஒருத்தர் வந்து சேனல் ரன் பண்ணுவாங்க. எல்லாருமே இதில் படிச்சுட்டு படிக்காதவங்க தான் நிறைய பேர் இதில் வந்து நல்லா டார்கெட் வின் பண்ணியிருக்காங்க, நல்லா அமௌண்ட் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அபி ஹாய், வாங்க, welcome, like then thank you.
செத்தப்பைய
Abhi வந்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கீங்க?
செத்தப்பையில நாரப்பையில அந்த ஆள்லாம் ஒன்று கூட படிக்கல. ஜிபி முத்து.
ஆ ஜிபி முத்து சாரை பற்றி பேசுகிறாங்க.
சாரு.
கம்முன்னு இருப்பா, காப்பி ரேட் வந்துடும். அப்புறமா என்னை பற்றி பேசுகிறீங்கன்னு காப்பி ரேட் கொடுத்துருவாங்க. போய் கமெண்ட் போட்டுருக்கேன், ஷார்ட்ஸில் பாருங்கள். சரியா? கண்டிப்பாக பார்க்குறேன். நெட் இஷ்யூவாக இருக்குது, வைஃபை வந்து காலையிலேருந்து இல்லை, மதியம் அதனாலே லைவ் கட் ஆகிடுச்சு. இப்போவும் அந்த 10 நிமிஷம் மட்டும் போடலாம் அப்படின்ட்டு வந்தேன். இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நாளைக்கு இதே ஹாப்பி கண்டினியூ ஆகணும்.
சைக்கோ எங்கடா கண்டினியூ.
நாளைக்கு வேற வேலை இல்லை, வீட்லயே இருப்பாங்க. மே 1 உழைப்பாளர் தினம்.
வண்டி சர்வீஸ் போட்டு 3 மணி நேரம் ஆகும்.
யாராவது இருக்கீங்களா? ஏன் welcome வாங்க. எங்கப்பா வியூஸ்? என்ன டைம் இப்போது? 9 மணிக்கு மேலே நார்மலாக நான் வர்ற டைம் தான். லைவ் போட்டே ரொம்ப காலமாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் லைவுன்னு போட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நிறைய கேப்பு. அதில் ஒரு 20 டேஸ், இதில் ஒரு 10 டேஸ், கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வந்து லைவ் பக்கமே வர்றதில்ல. விட்டு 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 வரனால வியூவர்ஸ் வந்து கம்மியாயிடுச்சு. இதே ரெகுலராக நான் ஒரே டைம் வந்தேன்னா இப்படி ஒரு 10 நாள் ஒரு 5 நாள் இருக்கும். அப்புறம் கண்டினியூவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக வியூவர்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இரவு வணக்கம் மேடம். இரவு வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட போறீங்க? என்ன சமைச்சிருக்கீங்க?
அப்படிங்களா?
மதுஷாவா தூங்கிட்டா? வஞ்சிகாவா?
ஃபோன்.
ஃபேன் வேற இல்லை, இப்போ ஃபேன் போட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு வாப்பா. ஓகே, எல்லாருக்கும் பாய், குட் நைட். மறுபடியும் நாளைக்கு முடிஞ்சால் நான் லைவ் வரேன். நாளைக்கு ரொம்ப பிஸியாக இருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு மதியம் லைவ் வர நான் முயற்சி செய்கிறேன். எல்லாருக்கும் பாய். நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. ஏ சேட்டு, பவர் கம்மியாக வை. இல்லை, இனிமேல் தான் சாப்பிட்ணும். லஞ்சுக்கப்பா எனக்கு சாப்பாடு கொஞ்சமாக.
போதும்.
பழம் சாப்பிட்டியா? காலையில் வச்சு சாப்பாடு சாப்பிட்டியா இல்லையா? இல்லை, இருந்தால் அதே போட்டு வா. ஓகே, எல்லாருக்கும் பாய், குட் நைட். யாரெல்லாம் இருக்கீங்க? 4 நம்பர்ஸ் காமிக்குது. Madam okay madam, good night. Okay Abhi, bye, good night. நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. சேட்டு பவர் கம்மியாக வை. ஓகேப்பா, பாய். யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க? லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. நிவா வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோவா? இன்னொன்று சரி, நாளைக்கு லைவ்ல சொல்கிறேன். நாளைக்கு லைவ் வருவேன்னா தெரியல. நாளைக்கு தான் ரொம்ப பிஸி. யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க? ஓகே, எல்லாருக்கும் பாய், குட் நைட். எனக்கு தான் கமெண்ட் வர மாட்டேங்குதா இல்லை யாரும் கமெண்ட் போட மாட்டேங்கிறாங்களா தெரியல.